بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனின் பேரருளால் ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இஸ்லாமிய மார்க்கம் கடன் குறித்து இஸ்லாமிய சமூகத்திற்கு எவ்வாறு அறிமுகப்படுத்துகின்றது என்பதை ஒரு சில செய்திகளை சென்ற வாரம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அன் சலமத் இப்னு அல் அக்வா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் கூறுகின்றார், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சந்தர்ப்பத்தில் ஊத்திய பி ஜசனா ஜனாசா, ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஹல் அலை மின் தெயின், இந்த மையத்திற்கு கடன் இருக்கின்றதா என்று. இல்லை என்று பதில் வரவும் ரசூலுல்லாஹ் தொழுவிக்கிறாங்க. இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுது, ஹல் அலை தெய்னும், இவருக்கு கடன் இருக்கின்றதா என்று கேட்கவும் சஹாபாக்கள் ஆம் என்று சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், சல்லு அலா சாஹிபு, உங்க தோழருக்கு நீங்களே தொழுகையை நடத்தி கொள்ளுங்கள் என்று சொன்ன போது அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த கடனை நான் பொறுப்பேற்கின்றேன் என்று சொல்லவும் ரசூலுல்லாஹ் வந்து தொழுவிக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய கடைசி நேரத்தில் அவனுக்கு செய்யப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் தான் ஜனாசா தொழுகை என்பது. முழுக்க முழுக்க யாரு மரணித்திருக்கின்றாரோ அவருக்காக கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை dua தான் அந்த ஜனாசா தொழுகை. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதில் அந்த ரெண்டு ரக்காத் நாங்கள் தொழுது அந்த தொழுகையினுடைய மொத்த சாராம்சமும் அவருக்காக பிரார்த்தனை செய்வது தான். அவருடைய பாவத்தை மன்னிக்க சொல்லி, அவருடைய மறுமையில சிறந்த குடும்பத்தை கொடுக்க சொல்லி, கபருடைய நரகத்தினுடைய வேதனையை விட்டு அவரை பாதுகாக்க சொல்லி, அப்போ அந்த கடைசியாக அவருக்கு செய்யப்படுகின்ற அந்த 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 வணக்கத்தை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அஞ்சு பைசா அல்லது ஒரு பத்து ரூபா அல்லது நூறு ரூபா கடன் இருந்தால் அவருக்கு தொழுகை நடத்தக்கூடாது என்று எச்சரிக்கின்றார்கள் என்றால் கடன் சாதாரணமான ஒன்று அல்ல என்பதை எனக்கும் உங்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். சாதாரணமாக எதுக்கெடுத்தாலும் கடன், அற்பமான காரியங்களுக்கெல்லாம் நாங்கள் காசை கடனா எடுக்க போறோமே, islam எங்களுக்கு கடனை எப்படி அறிமுகப்படுத்துதுன்னு சொன்னா, உனக்கு உசுறு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமாக இருந்தா, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தா மாத்திரம் கடனை எடுக்க என்ற மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுது. அவ்வளவு கடுமையாக islam அதை கண்டிக்குது. ஏன்னா நாளைக்கு மரணத்துக்கு பின்னால கூட allah மறுமையில கடன் இருந்தா அந்த கடனை allah மன்னிக்க மாட்டான். அப்ப இந்த அளவுக்கு islam எங்களுக்கு கண்டிக்கின்ற போது கடன் விஷயத்துல ரொம்ப கவனமாக நானும் நீங்களும் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கடைசி நேரத்தில் அதை பொறுப்பேற்றார்களோ, இன்னும் சில செய்திகள் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலம் யுத்தங்கள் நிறைய நடந்து நிறைய பொருளாதாரம் இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கிடைத்த போது கடனோடு மரணித்தவர்களுடைய அந்த கடனை அரசாங்கம் பொறுப்பெடுத்துச்சு. ரசூல்லாங்க பொறுப்பெடுத்து அந்த கடனை நிறைவேற்றினார்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு அரசாட்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை பார்க்கலாம். இன்னும் இந்த கடன் குறித்து ரசூல்லாங்க சொல்கின்ற போது, இதா உதுபியா அஹதுக்கும் அலா மலியி, வசதியுள்ள ஒருவருக்கு இந்த கடன் பொறுப்பு கொடுக்கப்பட்டால், ஒருவர் மௌத்தா போயிட்டாரு அல்ல உசுரோடு இருக்கிற நேரம் அதை கொடுக்க முடியல, வசதியுள்ள ஒருவர் வந்து நான் அதை பொறுப்பேற்கின்றேன் பொறுப்பேற்றால் அதை அவர் வந்து உரிய முறையில நிறைவேற்றட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரசூலான காலத்தில் அப்படிதான் சில பேர் வந்து வசதி உள்ளவங்க வந்து அதை பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். நான் பொறுப்பெடுக்கிறேன், சொந்த உறவினர்கள் அல்லாதவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அந்த நிறைவேற்றுவார்கள். அந்த சஹாபாக்களும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்ததை எங்களுக்கு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு சுன்னா எங்கள்கிட்ட இல்லை.
எந்த அளவுக்குன்னா சொந்த பிள்ளைங்க நின்று அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு முன் வராத ஒரு சூழ்நிலையை இன்றைய சமூகத்துல நாங்க பார்க்கிறோம். எனவே இந்த கடனை வந்து நாங்கள் சாதாரணமான ஒன்றாக நினைக்கக்கூடாது. இந்த கடன் சுமை இன்றைக்கு ஒரு ஒரு குடும்ப தலைவனுக்கு வருவதற்கு நாங்கள் ஒரு ஒரு காலத்துல கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். அப்போ அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு குடும்பம் இருக்கும், எல்லா பொருளும் இருக்கும். இன்றைக்கு எல்லாருமே தனி குடித்தனம் தனி குடித்தனம் போக ஆரம்பிச்சுதான் வீடு வாங்குறதுல இருந்து ஃபோன் வாங்குறதுலேருந்து எல்லாரோட கையிலையும் ஐஃபோன் இருக்குதுல்ல. நாங்கள் நினைக்கிறோம் வந்து அவர் மொத்தமாக காசு கொடுத்து வாங்கியிருப்பாருன்னு, இல்லை, கடனுக்கு தான் அது வாங்கியிருப்பாங்க. நிறைய எல்லார்கிட்டையும் வந்து வாகனம் இருக்குது, வாகனம் மொத்த காசையும் கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்கன்னு கேட்டால் அந்த வாகனத்துக்கு மாதம் மாதம் கடன் கொடுப்பார். சாதாரணமான அற்பமான ஏதாச்சும் ஒரு கரண்ட் ஷார்ட் ஆகி டிவி போனால் கூட அந்த டிவி அடுத்த நாள் டிவி ஒன்று வந்து நிற்கும். காசு எங்கடான்னு கேட்டால் கடனுக்கு வாங்கி கொண்டு வந்திருப்பாங்க. மனுஷங்கிட்ட பொதுவாக வந்து கையில காசு இருந்தால் செலவு செய்ய தான் செல்லும். அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தான், கிரெடிட் கார்டுன்னு ஒன்று கொண்டு வந்தான். எனக்கு காசு இல்லை என்ற சந்தர்ப்பம் என் வாழ்க்கையில வரவே வராது. இப்போவும் காசு இருக்குது, நாளைக்கும் காசு இருக்குது, நாளை மறுநாளும் காசு இருக்குது. இல்லாட்டி கிரெடிட் கார்டு இல்லைன்னு வைங்களே, மாச கடைசியில தான் கையில காசு இருக்கும், நான் செலவு செய்யணும்னு நினைப்பேன். ஆனா இப்ப இப்ப கையில காசு உனக்கு என்ன வேணும், வா வாங்கி தர்றேன். வீட்டுக்கு தேவையான சாமான் வேணும். சாதாரண அற்பமான விஷயங்கள் கூட ஒரு புள்ள ஒரு விஷயத்தை அடம் பிடிக்கும். ஒரு காலத்துல நாங்க கேட்க யோசிப்போம், என் வாப்பா கிட்ட காசு இருக்குமோன்னு சொல்லி. இன்றைக்கு ஒரு புள்ள அடம் பிடிக்கும், சாதாரண நூறு இருநூறு ரூபா கிடையாது, ஒரு லட்சத்துல பொருளாக இருந்தாலும் அந்த புள்ளைக்கு வாங்கி கொடுக்குறாங்க கடன்ல. சர்வ சாதாரணமான ஒன்றாக இன்றைக்கு கடன் மாறிவிட்டது. யாராவது ஒருவர் மரணித்தால் பெரும்பாலும் அவரிடத்துல ஏதாவது ஒரு வகையில கடன் இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் அந்த மையத்துல கடன் இருக்கும். நாங்கள் தொழக்கூடிய எத்தனையோ ஜனாசாக்கள். எனவே islam அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று அப்படின்றத நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்து வந்து கடனை நிறைவேற்றுறது. இந்த கடனை கொடுக்கறது இருக்குதுல ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தர்கிட்ட போய்க்கிறாரு கடன் கேட்கறதுக்கு, அவங்ககிட்ட கடன் காசு இல்லை. அப்போ அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் காலில் விழுந்து அந்த காசை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இவர் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு அவன் வந்தது, என்னடாப்பா காலில் விழுந்து வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அவன் கடன் வாங்க என்கிட்ட தானே வருவான், அப்போ அவன் எத்தனை வாட்டி என்கிட்ட காலில் விழவான்னு அது அந்த டைமில் நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி. கடனை கேட்கும்போது ஒரு அப்பாவித்தனமான முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப வலிஞ்சி ஒரு இடத்துல வந்து எங்களோட தேவைக்காக நாங்கள் போய் நிற்கிறோம். ஆனால் அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடியவங்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு islam அதை சொல்லுதுன்னு சொன்னால், திருமறை குர்ஆன்ல ஒருவர் மரணித்தால் அவருடைய சொத்தை நின்று அவருடைய கடனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பங்கு போடவே வேணும்.
அதுக்கு முதல் பங்கு போட்டுக் கொள்ளக்கூடாது. மொத்த சொத்தும் கடனுக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அதுல எங்களுக்கு எந்த பங்குமே இல்லை. அவருடைய வீடாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும். அப்ப அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எந்த எந்த நேரத்தில் அந்த வாக்கை நாங்கள் கொடுத்தோமோ அந்த வாக்கை அந்த டைமுக்கு அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரசூலான காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஜாபிர் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்றார், யார் ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை மரணித்து விட்டார். அவர் பல பேரிடத்துல கடன் வாங்கியிருக்கிறார். எங்க வீட்டுல சில பேரிச்சம் பழங்கள் இருந்துச்சு, அதுல பேரிச்சம் பழமும் இருந்துச்சு. அந்த வாப்பாட கடனுக்கு பதிலாக நீங்க இந்த பழங்களை எடுத்துக்கோங்கன்னு நான் சொன்னேன். ஆனா அது போதாது என்று சொல்லி அவங்க எல்லாருமே அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு மறுத்து விட்டார்கள். என்ன பண்றது யாரா சொல்ல, ஒன்றுமே பண்ண முடியலன்னு அந்த சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூரத்துல முறையிடுறாங்க. வாப்பட கடன் வாப்பட கடனை நிறைவேற்றுவதற்காக இவங்க அவ்வளவு பாடுபடுறாங்க. அப்ப ரசூல் அங்க சொல்றாங்க, அதை நீங்க பறிச்சு காய போடுகின்ற போது என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதே போல அதை பறிச்சு காய போடும் போது ரசூல்லா அங்க போய் அந்த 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 பேரிச்சம் பழங்களுக்கு பரக்கத்துக்காக வேண்டி dua செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அது பெருகுது, கடனாளி அத்தனை பேருக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமும் பேரிச்ச பழம் இவர்கிட்ட மிச்ச மிச்சமாக இருக்குது. ரசூல்லாங்க வந்து சொல்றாங்க. அப்புறம் ரசூல்லாங்க, ஆமா அது நான் என்னுடைய என்னுடைய துவாவினுடைய பரக்கத்தின் மூலமாக allah உங்களுக்கு கிடைத்த அந்த செய்தி வருது. அப்ப இந்த இந்த செய்தி எனக்கும் உங்களுக்கும் எதை உணர்த்துதுன்னா, கடன் வாங்கினவர் அந்த கடனை கொடுக்கணும்னு ஒண்ணு இருக்குது. இது கடன் வாங்கினவர் இல்லை, அவருக்கு அடுத்தபடியாக அதை புள்ள குழந்தை பொறுப்பேற்று அந்த கடனை நிறைவேற்றுகின்றார்கள் என்றால் கடனை எவ்வளவு அந்த நிறைவேற்றுறதுல கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த செய்தி எனக்கும் உங்களுக்கும் சொல்லி தருது. இந்த செய்தி எனக்கும் உங்களுக்கும் சொல்லி தருது என்னன்னா, அவ்வளவு முக்கியமான ஒன்று கடனை நிறைவேற்றுறது, பொடுபோக்காக விட்டு விடுவது, ஆளை அலைய விடுறது, நாளைக்கு வாங்கன்னு சொல்றது, நாங்க தராமையா போக போறோம் என்று சொல்றது, இப்படி பார்த்த வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்றோம் இல்ல. கடன் கேட்கும் போது அப்பாவித்தனமான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு கேட்கிறோம். திருப்பி அவன் வந்து டைமுக்கு கேட்கும் போது அவங்களுக்கு நாங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் இருக்குது இல்ல, நான் என்ன தராமையா போக போறேன், என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்று சில வியாபாரங்கள்ல அது கடனுக்கென்றே ஆகிடுச்சு. கடனுக்கு வியாபாரம் பண்ணி பண்ணி ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் வியாபாரம் பண்ணி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து கடன் நிற்குது. சர்வ சாதாரணமாக என்கிட்ட காசு இல்லை என்று சொல்லி அதை தட்டி விட்டு போகக்கூடிய பலரும் பார்க்கிறோம். தட்டிட்டு போயிடுறாங்க, என்கிட்ட காசு இல்லை திருப்பி தரத்துக்கு அப்படின்னு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. மானம் ரோஷம் உள்ளவர்கள் அதை கொடுப்பதற்கு, அதான் சொல்றேன், எனக்கு எந்த அளவுக்கு கடன் வாங்கினா அதை திருப்பி கொடுக்க முடியுமோ அந்த ரேஞ்சில் நாங்கள் எப்பவும் இருந்து கொள்ளணும். என்ன என்னுடைய வசதிக்கு மேல அல்லது என்னுடைய தகுதிக்கு மேல நான் கடன் வாங்கினா என்னால் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் என்று இருந்தா ஒருபோதுமே நாங்கள் வாங்கக்கூடாது.
அதே நேரத்தில் islam இந்த கடனை வந்து எப்படி வாங்கணும் எப்படி கொடுக்கணும் என்றதையும் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுது. அதை நானும் நீங்களும் செய்தோமேயானால் இந்த எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள வராது. islam ஒரு வழிமுறையை காட்டுது. அந்த ஆனால் அதை இன்றைக்கு எங்க கிட்ட இல்லை, மாற்று மதத்தில் அந்நியன் கிட்ட இருக்குது, பேங்கிங் சிஸ்டத்தில் அது இருக்குது. அவன் உங்களுக்கு கடன் தருவான், திருப்பி எடுக்க முடியுமான விதத்தில் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு கடன் தருவான். நீங்க மௌத்தா போனாலும் சரி, விட்டுட்டு போற மாதிரி அவங்களுக்கு எந்த விதத்துலையும் அவன் கடன் தர மாட்டான். திருமறை குர்ஆன்ல allah சொல்லுகிறான், எப்படி கடனை நாங்க எடுக்கணும், எப்படி ஒருத்தர் கடனை கொடுக்கணும் அப்படின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களை, இதா ததாயந்தும் பிதைனி, நீங்கள் உங்களுக்கு கடன் தேவைப்பட்டால் ஃபக்துபு, அந்த கடனை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்று allah சொல்கின்றான். எப்படி எழுதணும் என்றதை allah வார்த்தைக்கு வார்த்தை, வரிக்கு வரி allah தெளிவுபடுத்துகின்றான். வல் யக்துப் பைனக்கும் காத்திபும் பில் அதில், நீதமான ஒரு எழுத்தாளரை கொண்டு அந்த கடனை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், வலா யஅப காத்திபுன் ஐயக்துப கமா அல்லமஹுல்லாஹு ஃபல்யக்துப். உங்களுக்கு எப்படி அந்த கற்றுத்தரப்பட்டிருக்கிறதோ, அந்த கல்வி எப்படி கற்றுத்தரப்பட்டிருக்கின்றதோ அந்த முறையில் அடுத்தவர்களுக்கு புரியும் விதத்தில் நீங்கள் அதை எழுதி கொள்ளுங்கள் என்று allah சொல்லி காட்டுகின்றான். வல் யத்தகில்லா வலா யப்ஹஸ் மின்ஹு ஷைஆ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இது எழுதுறதுல வந்து நீங்க பொடுபோக்குள்ளவர்களாக இருக்காதீங்கன்னு allah முதல் கண்டிஷனா போடுறான், எழுதி கொள்ள சொல்றான். எப்படி எழுதி கொள்ள சொல்றான்? அதுக்கு allah allah அடுத்து allah சொல்லும் போது ஃபைன் கான அல்லதி அலைஹில் ஹக்கு சஃபீஹன், அதாவது கொஞ்சம் பெரிய படிப்பறிவு இல்லாத ஒருவராக அல்லது தைஃபன் பலவீனமான ஒருவராக இருந்தால் allah சொல்கின்றான், உலா யஸ்ததி ஐயுமில்ல, எழுதுவதற்கு அவருக்கு எழுத்து வரவில்லை என்றால் ஃபல் யும்லில் ஃபல் யும்லில் வலியுஹு பில் அதில், அவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் நீதமாக அதை எழுதி கொள்ளட்டும் என்று allah சொல்கின்றான். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், வஸ்தஷஹிது ஷஹீதைனி மிர் ரிஜாலின். இதுதான் முக்கியமான ஒரு பகுதி. ஆண்கள்ல இரண்டு பேரை நீங்கள் சாட்சிகளாக நியமித்துக் கொள்ளுங்கள். அப்படி ரெண்டு பேர் இல்லையா, ஒரு ஆணுக்கு பதிலாக இரண்டு பெண்களை நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கன்னு allah சொல்கிறான். ஃபஸ்தஷிது ஷஹீதைனி மிர் ரிஜால் ஃபஇல்லம் யகூனா ரஜுலைனி, ரெண்டு ஆண்கள் இல்லாவிட்டால் ஃபரஜுலுன் வம்ரஅத்தானி, இரண்டு பெண்களை நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு வந்து சாட்சியாளர்களாக நியமித்துக் கொள்ளுங்கன்னு allah சொல்லிவிட்டு allah ஏன் இதை சொல்றான்னு சொன்னா, allah சொல்லிவிட்டு சொல்கின்றான், ஃபத்துஸக்கிர இஹ்தாஹுமல் உஹ்ரா, ஒரு பெண் மறந்து விட்டால் மற்ற பெண் அதை ஞாபகப்படுத்துவாள். வலா யபஷுஹதா இதா மா துஉ, இது முக்கியமான ஒரு பகுதி. அந்த சாட்சியாளர்கள் அழைக்கப்பட்டால் அவர்கள் மறுக்கக்கூடாது. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு என்ன செய்யக்கூடாது, ரெண்டு பேரை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. கடன் கொடுக்குறவர் கேட்கணும், நாளைக்கு நான் கூப்பிட்டா நீங்க வரணும், இவர் தராட்டி நீங்க தான் பொறுப்பு, ஓகேயா நான் கடன் தர்றேன், இல்லாட்டி வேணாம். அல்லாஹ் தான் சொல்றான், வலா வலா யஅப ஷுஹதாஉ இதா மா துஉ, அந்த சாட்சியாளர்கள் அழைக்கப்பட்டால் அவங்க மறுக்கக்கூடாது, எனக்கு வேலை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு. எனவே கடன் கொடுக்கக்கூடியவர் பார்க்கணும், கொண்டு வரக்கூடிய சாட்சியாளர்கள் பொருத்தமான ஆட்களா, பொறுப்பான ஆட்களா, அவங்க திரும்ப வந்து இவர் தராவிட்டால் அவங்க பொறுப்பெடுத்து அதை செய்வாங்களா என்று தெரிஞ்சவங்களாக இருந்தா மாத்திரம் கடனை கொடுக்க சொன்னா அல்ல. சொல்லிவிட்டால் அடுத்து சொல்றான், வலா தஸ்அமு அன் தக்துபூஹு சகீரன் அவ் கபீரன். பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை எழுதிக்கோங்க, சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை எழுதிக்கோங்க. இது சின்னது தானே, அற்பமானது தானேன்னு எழுதாம விட்டுடாதீங்க. என்ன நீ நிறைய சண்டை வருதே, நேற்று நூறுரூவா எடுத்ததை எங்கடாப்பான்னு கேட்குறேன். ஏ நாங்கடா எடுத்த உங்ககிட்ட, ஏ என்னடா நேற்று தானே எடுத்த நீ நூறுரூவா அதை தந்துடு அப்படின்னு சொல்லி ஒரு நூறு ரூபாவுக்கான சண்டை வந்து பிரிஞ்சு அதுக்கப்புறம் கொலை கேஸெல்லாம் போனதெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஒரு நூறு ரூபாவுக்காக islam என்ன சொல்லுதுன்னு சொன்னா அது எழுதிக்கங்கன்னு சொல்லுது islam. எழுதினா வந்து எடுத்தவருக்கு மறுக்க முடியுமா? இந்த எழுத்து இருக்குது நீங்க எடுத்ததுக்கு. அப்ப இதை நானும் நீங்களும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் கடன் கொடுக்குகின்ற போது. எங்கட நானாவாக இருந்தாலும் இங்க வந்து islam சொல்ல இல்லை, வாப்பக்கு கடன் கொடுக்கும் போது, மகனுக்கு கடன் கொடுக்கும் போது, நானாவுக்கு அல்லது வந்து நண்பனுக்கு கடன் கொடுக்கும் போது நீங்க எழுதி கொள்ளாதீங்கன்னெல்லாம் சொல்ல இல்லை. யாராக இருந்தாலும் எழுதி கொள்ளுங்க. இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் பிளவுபட்டு கொலை கொலை அளவுக்கு போற அளவுக்கு இந்த கடன் வந்து நிக்குதுன்ற காரணம் நாங்க இதை அற்பமாக நினைச்சிட்டோம். அல்லாஹ்வுடைய சட்டத்தை நாங்க வந்து அதை ஒழுங்காக வந்து கடைபிடிக்கவில்லை. இன்னைக்கு பேங்கிங் சிஸ்டத்துல அது இருக்குதா இல்லையா? அது இருக்குது. ஒரு வீடு வாங்குறதாக இருந்தா, பெரிய அமௌண்ட்ல ஏதாச்சும் சேர்றதாக இருந்தா அவன் ரெண்டு பேரை கொண்டு வர சொல்லுவான், இவன் தராடி அவங்க தான் பொறுப்பு. அல்லது ஏதாவது வந்து திருப்பி எடுக்கிற விதத்துல ஏதாவது ஒன்று அடமானத்தை வச்சா அவன் உங்களுக்கு கடன் தருவான். மாற்றும் அந்நிய சிஸ்டத்துல அது இருக்குது. நாங்க இன்னைக்கு அதை கடைபிடிக்காம இருக்கிறனால பல பிரச்சனைகள், பல பிளவுகளுக்கு நாங்க இன்னைக்கு முகம் கொடுக்குறோம். என்ன, அவன் கடன் தராட அவனை பத்தி நாங்க இழிவுபடுத்த வேண்டி வரும், அவனை பத்தி மற்றவங்களிடத்துல புறம் பேச வேண்டி வரும், அவன் என்ன சரி கேட்டா வந்து அவன் இந்த பாரு கடன் எடுத்தது தராம என்ன கண்டுகொள்ளாம இருக்கிறான்னு சொல்ல வேண்டி வரும். அவன் அந்த கடனாலேயே நம்ம டிப்ரெஷன் ஆகி நிறைய பேர் வந்து மனநோயாளியா போனவங்க கூட நிற்கிறாங்க. ஏன்னா கொடுத்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட், நமக்கு நம்மளை ஏமாத்தின அமௌண்ட் பெரிய அமௌண்ட் சொல்லிவிட்டால அதுக்கு அடுத்து சொல்றான், ஜாலிக்கும் அக்ஸத்து இந்தாலா, இதுவே அல்லாஹ்விடத்துல நீதமானதாகவும். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வஅக்வமுல் ஷஹாதா, சாட்சியை நிலைநாட்டுவதற்கு இதுதான் நல்ல வழி என்று அல்லாஹ் சொல்றான். சிறந்த வழி இதுதான். எடுத்த கடன் எவ்வளவு என்றதை நிலைநாட்டுவதற்கு தான் சிறந்த வழி. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வஅதுனா allah தர்தாபு இல்லா வஅதுனா allah தர்தாபு, ஒருவர் இன்னொருவரை சந்தேகம் கொள்ளாமல் இருப்பதற்கு இதுதான் சிறந்த வழி.
சந்தேகம் வராது இல்லை, எவ்வளோ எடுத்தேன்றது, எப்போ எடுத்தேன்றது, எப்போக்கு நான் ரிட்டர்ன் தாரன்றது. சில பேர் அப்படிதான், நான் இந்த மாதம் தரதா சொன்னாங்களே, சொன்னேன்னா உங்களுக்கு எனக்கு ஞாபகம் இல்லையே, நான் ஜூலையில் தார மாதிரி தானே சொன்னேன் அப்படின்னு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாரேன்டா சொன்னேன், நான் இருபத்தி ஆறில் தானே தாரேன்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால் அவனுக்கு வந்து எப்போ கொடுக்கணுமென்றதே மறந்துடுச்சு. அவர் சில பேர் இடத்துல போய் சொன்னா, நான் கடன் எடுத்தேன், எப்போ எடுத்தேன் ஞாபகம் இல்லையே. அப்போ நாங்கள் எடுத்த இடத்த நின்று, டைமை நின்று, ஆ ஆளை நின்று, இந்த இடத்துல எடுத்தீங்க, இப்படி இப்படியெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டி இருக்குது. இது islam சொல்ற விதத்தில் இதெல்லாம் எழுதிக்கிட்டோம்னு சொன்னா இது எதுவுமே தேவையில்லைல்ல. நாங்களும் மறக்க மாட்டோம், அவரும் மறக்க மாட்டாரு, அப்படிதானே? அப்ப இந்த சிஸ்டத்தை நானும் நீங்களும் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருந்தோமே ஆனால் allah சொல்றான், சகீரன் அவு கபீரன், சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றான். எனவே யாருக்கு நீங்க எதை கொடுக்க அவசரத்துக்கு சில நேரங்களில் கேட்பாங்க. அப்ப allah அடுத்த வசனத்துல சொல்றான், நம்பிக்கையாளராக இருந்தா நீங்க அதை கொடுங்கன்னு சொல்லி. அவசரம் என்றது வேற, ஆனா பெரிய அமௌண்ட்டுகள் கொடுக்கும் போது நாங்க அவசரமா கொடுக்க மாட்டோம் இல்ல. சில நேரங்கள் இப்போ வியாபாரம் ரொம்ப வளர்ந்து பெரிய பெரிய கம்பெனிகள்ல வந்தனால பெரிய வசதிக்காரனால ரொம்ப அவசரத்துக்கும் என்ன செய்யறோம், உடனே பெரிய பெரிய அமௌண்ட்டுகளை நாங்கள் மாற்றி விடுறோம். ஆனால் நாங்கள் அதை செய்யக்கூடாது, நாளைக்கு பெரிய பிரச்சனையில வந்து நிற்கும். முடிந்த அளவுக்கு islam சொல்கின்ற இந்த வழியை நானும் நீங்களும் கடைபிடிப்போமே ஆனால் கடன் விஷயத்துல allah வுக்கு பயந்து எனக்கும் உங்களுக்கும் நடக்கலாம். கடன் வாங்கியவரும் allah வுடைய விஷயத்தால் பயந்து என்ன செய்வார், நடந்து கொள்வார். அவருடைய மானத்தை அவர் என்ன செய்வார், பாதுகாக்க முயற்சி செய்வார். ஏ எழுத்துல எல்லாமே இருக்குதுல்ல, ரெண்டு சாட்சியாளர் இருக்கிறார், அவருடைய சைன் இருக்குது, எல்லாமே இருக்குது தான் எடுத்ததா. இல்லை சிம்பிளா மறந்துடுவாங்க, மறுத்துடுவாங்கல்ல, நான் எங்க எடுத்தேன், நான் எடுக்கவே இல்லை, நான் தரமாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி எழுத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அப்படி ஒண்ணுமே நடக்காது. எனவே islam சொல்லுகின்ற விதத்துல கடனை எழுத்துல எழுதி அந்த கடனை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் அந்த கடன் கொடுப்பவர் எழுத்துல எழுதி கடனை கொடுப்பவர்களாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. எனவே இனி வரக்கூடிய காலங்கள் ஆவது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் islam சொல்லக்கூடிய இந்த வழியில கடனை நாங்கள் கொடுத்து எடுப்பவர்களாக இருப்போம். எனவே கடன் குறித்து islam எங்களுக்கு எப்படியெல்லாம் அறிமுகப்படுத்துது அப்படி என்றதை பார்க்கின்ற போது சாதாரண ஒரு காரியமாக islam அதை சொல்லவே இல்லை. மறுமையோடு ஒப்பிட்டு மரண தருவாயில் அந்த ஜனாசா தொழுகையை தொலைவிடாம பண்ணக்கூடிய ஒரு காரியம் என்று islam வன்மையாக கடுமையாக சொல்லக்கூடிய ஒன்று. எனவே நாங்கள் அற்பத்தில் அற்பமாக அதை நினைத்து கொண்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் இன்னொருத்தர்கிட்ட கையேந்தி கடன் கேட்கக்கூடியவங்களாக நாங்கள் ஒருபோதுமே இருக்கக்கூடாது. முடியாத ஒரு சந்தர்ப்பம், கடைசி ஒரு நேரம் கேட்காம இருக்க முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா போய் அந்த கடனை எங்களோட தகுதிக்கு ஏற்ப எடுத்து அது islam சொல்கின்ற விதத்தில் எழுதி எடுத்தக்கூடிய எடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் இன்னும் இலகு, இன்னும் எங்களுக்கு எங்களோட அந்த கொடுக்கல் வாங்கலுக்கும் அதே போல் எங்களோட நட்புக்கும் அது தோதுவானதாக இருக்கும். எனவே வல்ல ரஹ்மான் islam எங்களுக்கு சொல்லித்தந்த விதத்தில் இந்த கடன்களை பெற்று அந்த கடன்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பதற்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, கடனை வாங்கினவர் அந்த கடனை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். வாங்கும் போது அது கொடுக்கிற ஒரு நிலையில தான் அவர் இருந்திருப்பார். நாங்களும் அப்படி அதை நினச்சி தான் கொடுக்குறோம். கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகின்ற போது கடன் கொடுத்தவர் வசதி உள்ளவராக இருந்தால் அவருக்கு islam சில வழிகளை காட்டி தருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, முன்னொரு காலத்துல ஒருத்தர் வந்து அவர் allah சொர்க்கத்துக்கு அனுப்புறான். அப்போ allah கிட்ட கேட்கிறார், யா allah, நான் ஏன் என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புறேன், நான் எந்த வணக்க வழிபாடுகளும் பெருசா செய்யலை என்று. அப்போ allah அவரை பார்த்து சொல்றான், இல்லை எனக்கு உன் வசதியை தந்திருந்தேன், நிறைய பேருக்கு நீ வியாபாரத்துக்காக நீ காசு கொடுத்துருந்த, கடனுக்கு கொடுத்துருந்த, அதை திருப்பி தர முடியாத சந்தர்ப்பத்தில் அதை தள்ளுபடி செஞ்சீங்கல்ல. சில பேருக்கு இன்னும் டேட்டை தள்ளி போட்டீங்க, ஒரு ரெண்டு மாசமா மூணு மாசம் கழிச்சு தாங்கன்னு. இன்னும் சில பேருக்கு காசே வேணாம்னு நீங்க தள்ளுபடி செஞ்சிட்டீங்க. இந்த நல்ல காரியத்துக்காக உங்களை நாங்கள் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறோம்னு அந்த மனிதனை allah சொர்க்கத்துக்கு அனுப்புகின்றான். இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், யாரு கொடுத்த கடனை ஒரு டைம் ஒரு பீரியட் நம்ம கொடுத்துருப்போம் இல்லை, சரி இன்னும் ரெண்டு மாதம் டைம் எடுத்துக்கங்க என்ன நம்ம டைம் கொடுத்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர் எந்த அளவுக்கு கடன் கொடுத்தாரோ அந்த அளவுக்கு சதக்கா தர்மம் செய்த நன்மையை அந்த மனிதனுக்கு allah வழங்குறான். நான் ஒரு லட்சம் கடன் கொடுத்துருக்கிறேன், ஏப்ரலில் தர்றேன்னு இருக்கிறாரு, தர முடியல, சரி இன்னொரு மாதம் டைம் எடுத்துக்கங்கன்னா அடுத்த நாள் மே ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஒரு லட்சம் சதக்கா தர்மம் கொடுத்த நன்மை allah எனக்கு தர்றான். மே ரெண்டாம் தேதியும் தர்றான், மே மூணும் தர்றான், மே நாலும் தர்றான், மே அஞ்சும் தர்றான். ஒவ்வொரு நாளும் அந்த டிலே ஆக டிலே ஆக எனக்கு சதக்கா தர்மம் கொடுத்த நன்மையை allah தர்றான். எப்படி கடன் வாங்கினவர் அதை கொடுக்கறதுக்கு islam இவ்வளவு செய்திகளை சொல்லுதோ, கடன் கொடுத்தவருக்கும் islam சொல்லுது, நீ கொஞ்சம் கரிசனை காட்டுங்க, அவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அவர் டைம் கேட்டேன்னு சொன்னா அவர் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க என்ன. அதுக்கு மறுமையில நாங்க சொர்க்கத்தை தர்றோம். இந்த உலகத்திலையும் அதை டிலே ஆக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நாங்க சதக்கா தர்மம் செய்த நன்மையை தருவோம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றதை பார்க்கலாம். எனவே இவ்வளவு நன்மைகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் நாங்கள் அன்பாக நடந்து கொள்ள பார்க்கணும். நமக்கு ரைட்ஸ் இருக்குது, நம்ம அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறோம், அவருக்கு அடிக்கிறதுக்கு நின்று நமக்கு உரிமை இருக்குது, கடுமையாக பேசுறதுக்கு நின்று நமக்கு உரிமை இருக்குது. என்ன நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறார், ஆனால் அதே நேரத்தில் வந்து அன்பாக அவருடைய அவர் அவரோடு பேசி அந்த கடனை எடுப்பதற்கு எங்களுடைய நல்ல பண்புகளை வெளிப்படுத்தி அந்த கடன் விஷயத்தில் நடந்து கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். அதை தாண்டி எப்படி வேணாலும் எங்களுக்கு நடந்துக்கலாம். islam அந்த அனுமதியை தந்திருக்குது. ஏன்னா எங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது, கடன் கொடுத்தவருக்கு அந்த அந்த உரிமை இருக்குது. சென்ற வாரம் அந்த ஹதீஸை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து பேசுகின்ற போது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், அவரை விட்டுடுங்க, அவருக்கு அந்த அந்த உரிமை இருக்குது அவருக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி. எனவே அந்த கடனை வந்து நாங்கள் வந்து கேட்கின்ற போது நல்ல பண்புகளை கொண்டு நல்ல குணங்களை கொண்டு, ஆனால் பெரும்பாலும் கஷ்டம் அது. ஏன்னா கோபம் வரும், டென்ஷன் ஆகும், என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான், இன்றைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன், பச்சை பொய்யை சொல்கிறான். நீதியாக நேர்மையாக நடக்கிற ஒருத்தருக்கு வந்து கஷ்டம்தான், ரொம்ப கோபம் வரும். ஆனால் அதையும் தாண்டி அல்லாவுக்காக நாங்கள் மறுமைக்காக நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்போம். வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது பிறை பத்தினுடைய நோன்பு. ரசூல்லாங்க பிறை ஒன்பதுலேயும் பிறை பத்துலேயும் நோன்பு நோக்குமாறு தான் எங்களுக்கு ஹதீஸில் இருக்குது. ரசூலாங்க சொல்கிறாங்க, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் தாசு ஒன்பதாவது தினமும் நான் நோன்பு நோட்பேன் அப்படின்னு சொல்லி. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒன்பது நோட்க முடியலையா பத்தும் பதினொன்று நோட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பதினொன்று நோட்கலாம் என்றதுக்கு சுன்னாவுல எந்த முன்மாதிரியும் ஹதீஸில் எதுவுமே இல்லை. நாங்களா ஒரு விஷயத்தை வந்து செய்ய செய்யலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு எடுக்கக்கூடாது. இப்போ பிறை ஒன்பதுல ஏன் நாங்கள் நோன்பு பிடிக்கணும்னு சொல்கிறோம்? சரி, பிறை பத்துல நோன்பு ஏன் நாங்கள் பிடிக்கிறோம்? பிறை பத்துல ஏன் நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம்? ரசூலாங்க பிடிச்சதுனால பிடிக்கிறோம். ரசூலாங்க பிடிக்கவே இல்லைன்னு வைங்களேன், நாங்கள் பிடிப்போமா? பிடிக்க மாட்டோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி இருக்க போய் நாங்கள் பிறை பத்துல நோன்பு பிடிக்கிறோம். அந்த தூதருடைய முன்மாதிரி என்ன? பிறை பத்து நான் உயிரோடு இருந்தால் பிறை ஒன்பது நான் நோன்பு பிடிப்பேன், யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக. ஏன்னா அவங்க பத்துல மட்டும் பிடிப்பாங்க. அப்ப தாசு பிறை ஒன்பதுல பிடிக்கலாம், பிறை பத்துல பிடிக்கலாம், பதினொன்னுல பிடிக்கலாமா? ஒன்பது மிஸ் ஆயினா அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நாங்களாகவே விட்டடிக்க கூடாது. ஒன்பது மிஸ் ஆயினா நீங்க பதினொன்னும் பிடிக்கலாம் என்று சில பேர் அப்படி சொல்லுவாங்க. ஆனா மார்க்கத்தில் அதற்கு எந்த முன்மாதிரியும் எந்த ஆதாரமும் இல்லை. எனவே இன்றைய இரவு சஹர் செய்து சனிக்கிழமை நாளைக்கு ஒரு நோன்பு, சனிக்கிழமை இரவு சஹர் செய்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது நோன்பு. எனவே இந்த முஹர்ரத்துடைய பிறை ஒன்பது பத்து நோன்பை நோற்று அந்த நன்மையை, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நன்மையை பெற்றுக்கொண்ட அந்த கூட்டத்தில் allah என்னையும் உங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக.